Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம இப்போ ரீசெண்டாக நம்ம தமிழ்நாட்டில் வெளிவந்திருக்க இளநிலை அதிகாரி வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் இளநிலை அதிகாரி மட்டும் இல்லாமல் வேரியஸ் டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்குது. போஸ்டிங் பொறுத்து சேலரி, குவாலிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு வேரி ஆகுது. முக்கியமாக இந்த போஸ்ட்டுக்கு ஆஃப்லைன் மூலமாக விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கிறதுக்கு ஆல் ஃபீமேல் கேட்டகரிக்கும் ஃபீஸே கிடையாது. அதே மாதிரி எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி கேட்டகரிக்கும் ஃபீஸ் கிடையாது. முக்கியமாக ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸ் கிடையாது. இன்டர்வியூ மூலமாக தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் இனிஷியல் சேலரி 30,000லேருந்து மேக்ஸிமம் 40,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஜாப் லொக்கேஷன்ஸ் எல்லா போஸ்டிங்ஸுமே நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கும். லாஸ்ட் டேட் உங்களுக்கு அக்டோபர் 31ஆம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ண டைம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க 38 மாவட்டத்தினரும் எலிஜிபிள் தான். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிள் பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் நோட்டிஃபிகேஷனை தெரிஞ்சிக்க முடியும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். முக்கியமாக இந்த வீடியோ பார்த்திங்கன்னா இண்டிபெண்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷனல் பர்பஸ்க்காக தான் நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறது உங்களோட சொந்த விருப்பம் தான், ஓகேங்களா? இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு எங்கேருந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Engine Factory ஆவடியிலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட் கீழே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் ஆவடியில் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இதோட ஹெட் ஆஃபீஸே, அதாவது ஹெட் குவார்ட்டர்ஸே பார்த்தீங்கன்னா ஆவடியில் சென்னையில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்ஸ் நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் தான் இருக்கும். இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மே இதே பிடிஎஃப்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்ம், ஓகேங்களா? இதை நீங்கள் கரெக்டாக டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு கரெக்டாக ஃபில் பண்ணி இந்த ஆர்டினரி போஸ்ட் மூலமாக தான் நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது ஷார்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இங்கே உங்களோட ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஒட்டிட்டு அதில் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணணும் ஃப்ரண்ட்டில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர், டேட்டு, எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கிற போஸ்ட்டோட நேம் இதெல்லாமே கொடுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் அப்ளிகேஷன் சென்ட் பண்ண வேண்டிய அட்ரஸ், ஓகேங்களா? முக்கியமாக இந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே கேபிட்டல் லெட்டர்ஸில் ஃபில் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கிற போஸ்ட் நேம் ஃபில் பண்ணிவிட்டு அடுத்து உங்களுடைய பெயர், 10th mark ஷீட்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களோட நேம் வந்து இங்கே ஃபில் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்பா அல்லது கணவர் பெயர், பிறந்த தேதி, வயது, நேஷனாலிட்டி, ஜெண்டர் டீட்டெயில்ஸு, கம்யூனிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் பிடபிள்யூடி கேட்டகரியா, எக்ஸ் சர்வீஸ்மேனா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கு நீங்கள் டிக் பண்ணி ஆன்சர் பண்ணணும். உங்களோட கம்ப்ளீட் போஸ்டல் அட்ரஸ் இங்கே பின்கோடோட ரைட் பண்ணிடுங்க. உங்களோட Aadhaar number, mobile number, email ID. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட விசிபிள் ஐடென்டிஃபிகேஷன் மார்க்ஸ், அதாவது உங்களுடைய உடம்புல விசிபிளான பிளேசஸில் தழும்பு அல்லது மச்சம் இந்த மாதிரி ஏதாவது ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி மார்க்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து 2 ஐடென்டிஃபிகேஷன் மார்க்ஸ் வந்து இங்கே ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து ஃபீஸில் எக்ஸப்ஷன் கேட்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ், நோனா நோன்னு கொடுங்க. அதே மாதிரி ஃபீஸ் பெய்ட் பண்ணுறதுக்கான ப்ரூஃப் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுக்கணும். அடுத்து உங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணிடுங்க. 10th, 12th, diploma, degree அப்படின்னு சொல்லி என்னென்ன படிச்சிருக்கீங்களோ எல்லாமே ஃபில் பண்ணிக்கலாம். அதோட அப்ளிகேஷனோட நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணுங்கிற லிஸ்ட் அவுட் இது தான். ஸோ இதில் நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத எஸ்ன்னு ஃபில் பண்ணுங்கள். அட்டாச் பண்ணாத டீட்டெயில்ஸை நோன்னு ஃபில் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு இங்கே உங்களோட சிக்னேச்சர் போடணும், இங்கே டேட் போடணும். அடுத்து டிக்ளரேஷனும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு டேட்டு பிளேஸை ஃபில் பண்ணணும். இங்கே உங்களோட சிக்னேச்சர் போட்டு இது கூட தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அட்டாச் பண்ணி அவங்க சொல்லியிருக்க அட்ரஸுக்கு நீங்கள் ஆர்டினரி போஸ்ட் மூலமாக விண்ணப்பிக்கணும். இதுதான் address. Chief General Manager, Engine Factory, Avadi, Chennai 600054ங்கிற அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும். அப்ளிகேஷன் சென்ட் பண்ணுற கவர் மேலே name of the post applied for அப்படின்னு சொல்லி போஸ்ட் நேமுமே நீங்கள் மென்ஷன் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். போஸ்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஜூனியர் மேனேஜரில் டிசைன் அண்ட் டெவலப்மெண்ட்டில் 6 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. கம்யூனிட்டி வாரியான வேக்கன்சிஸ் பிரேக்கப்புமே இருக்குது. டீட்டெயில்டாக செக் பண்ணிக்கிங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 18லேருந்து 40 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸில் டிப்ளமோவோ அல்லது டிகிரியோ, அதாவது டிகிரி இன் இன்ஜினியரிங் சொல்லியிருக்காங்க. அதாவது பிஇ பிடெக்கில் நீங்கள் வந்து அவங்க சொல்லியிருக்க டிசிப்ளினில் படிச்சிருக்கணும். மெக்கானிக்கலோ, எலக்ட்ரிக்கலோ, எலக்ட்ரானிக்ஸோ, எலக்ட்ரானிக் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷனோ, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனோ, அல்லது இண்டஸ்ட்ரியல் அண்ட் ப்ரொடக்ஷன், அல்லது சிஎஸ் அல்லது ஐடி, இது ரிலேட்டடாக நீங்கள் டிப்ளமோ அல்லது பிஇ பிடெக் முடிச்சிருக்கீங்கன்னா எலிஜிபிள். இந்த போஸ்டிங்ஸ் கான்ட்ராக்சுவல் பேசிஸில் ரெக்ரூட் பண்ணுறாங்க. உங்களுக்கு 2 இயர்ஸ் இதோட ஒர்க் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்பட்டால் எக்ஸ்டெண்ட் பண்ணி தரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சேலரி பொறுத்த வரைக்கும் இனிஷியல் பேவே உங்களுக்கு 30,000 ரூபாய் இருக்கும். அது இல்லாமல் ஐடிஏவும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அடுத்து ஜூனியர் மேனேஜரில் லீகலில் வேக்கன்சிஸ் 1 வேக்கன்சிஸ் இருக்குது. 40 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். இந்த போஸ்ட்டுக்கு ஃபஸ்ட் கிளாஸில் டிகிரி முடிச்சிருக்கணும். Any discipline, arts, science, BE, BTech இந்த மாதிரி நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் ஓகே, ஃபஸ்ட் கிளாஸில் டிகிரி முடிச்சிருக்கணும். அதோட லாலையும் டிகிரி வந்து ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அல்லது நீங்கள் integrated LLB 5 years duration course வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கணும். இந்த போஸ்டிங்ஸ், அதாவது முக்கியமாக எல்லா போஸ்டிங்ஸுமே 2 இயர்ஸ் டியூரேஷன் தான் கான்ட்ராக்சுவல் பீரியட். ஓகேங்களா? சேலரி 30,000 ரூபாய், அதோட ஐடிஏவும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஜூனியர் மேனேஜர்லேயே ப்ரொடக்ஷனில் வேகன்சிஸ் இருக்குது. 1 வேகன்சிஸ், 40 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் industrial production, mechanical, automobile, mechanical production and industrial production engineering and management அல்லது மேனுஃபேக்சரிங் இது ரிலேட்டடாக நீங்கள் டிப்ளமோ அல்லது பிஇ பிடெக்கு படிச்சிருந்தா எலிஜிபிள். 30,000 ரூபாய் உங்களுக்கு பர் மந்த்துக்கு சேலரி சொல்லியிருக்காங்க. அடுத்து உங்களுக்கு ஜூனியர் மேனேஜர்லேயே குவாலிட்டியில் வேகன்சிஸ் 3 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. 40 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள்.
குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் மெக்கானிக்கலோ அல்லது electrical, electronical, electrical and electronics, metallurgy, chemical, electronics and communications, electronics and instrumentation இது ரிலேட்டடாக டிப்ளமோவோ அல்லது பிஇ பிடெக்கோ முடிச்சிருந்தா எலிஜிபிள். 30,000 ரூபாய் சேலரி இருக்கும். அடுத்து ஜூனியர் மேனேஜருக்குல சேஃப்டியில் உங்களுக்கு 1 வேக்கன்சிஸ் இருக்குது. 40 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். இந்த போஸ்ட்டுக்கு ஃபஸ்ட் கிளாஸில் டிப்ளமோ அல்லது டிகிரி வந்து இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி இன்ஜினியரிங் முடிச்சிருந்தா எலிஜிபிள். அல்லது ஃபஸ்ட் கிளாஸில் டிப்ளமோ அல்லது பிஇ பிடெக் முடிச்சுட்டு 1 இயர் டிப்ளமோவில் வந்து இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி கோர்ஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் தான் சொல்லியிருக்காங்க. தமிழ் அண்ட் இங்கிலீஷ் வந்து தெரிஞ்சிருக்கணும். 30,000 ரூபாய் பர் மந்த்துக்கு சேலரி இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஜூனியர் மேனேஜரில் மார்க்கெட்டிங் அண்ட் எக்ஸ்போர்ட்டில் 1 வேக்கன்சிஸ், 40 வயது வரைக்கும் இருக்கும் எலிஜிபிள். இந்த போஸ்ட்டுக்கு பிஇ பிடெக் அல்லது டிப்ளமோ முடிச்சிருக்கணும், ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கணும், அல்லது எம்பிஏ வந்து மார்க்கெட்டிங் டிசிப்ளினில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 2 இயர்ஸ் வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் டியூரேஷன் இருக்கும். 30,000 ரூபாய் salary. Assistant manager design and development. Next பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் மேனேஜரில் கொடுத்துருக்காங்க. 6 வேக்கன்சிஸ், 40 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். இந்த போஸ்ட்டுக்கு ஃபஸ்ட் கிளாஸில் இன்ஜினியரிங் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மெக்கானிக்கலோ, டிசைன் அல்லது தெர்மல் அல்லது industrial production, electrical, electrical and electronics, metallurgy, IC engines, robotics, automobile, electronics and instrumentations, electronics and communication, computer science, information technology இது ரிலேட்டடாக நீங்கள் பிஇ பிடெக் முடிச்சிருக்கீங்கன்னா எலிஜிபிள். சேலரி பார்த்திங்கன்னா 40,000 ரூபாய் பர் மந்த்துக்கு இருக்கும். அது இல்லாமல் ஐடிஏவும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. அடுத்து அசிஸ்டன்ட் மேனேஜர்லேயே மெக்கானிக்கல் மெயின்டெனன்ஸில் 1 வேக்கன்சிஸ் இருக்குது. 40 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். ஃபஸ்ட் கிளாஸில் பிஇ பிடெக்கில் மெக்கானிக்கல் அல்லது மெக்கட்ரானிக்ஸ் அல்லது இண்டஸ்ட்ரியல் அண்ட் ப்ரொடக்ஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? 40,000 ரூபாய் சேலரி இருக்கும். ஸோ இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ஃபீஸ் பார்த்திங்கன்னா 300 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இதில் எக்ஸப்ஷன் யாருக்கெல்லாம்னு பார்த்தீங்கன்னா SC, ST, PWD category, ex serviceman, female இவங்களுக்கெல்லாம் ஃபீஸ் கிடையாது. அவங்க ஆஃப்லைனில் அப்ளை பண்ணாலே போதுமானது தான். மீதி இருக்கவங்க மட்டும் 300 ரூபாய் ஃபீஸ் பெய்ட் பண்ணி அப்ளை பண்ணணும். அந்த ஃபீஸையும் எஸ்பிஐ கலெக்ட் ஆப்ஷன் மூலமாக அவங்க கொடுத்துருக்க இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஃபாலோ பண்ணி கரெக்டாக பெய்ட் பண்ணிவிட்டு அந்த ஃபீஸ் பெய்ட் பண்ணுறதுக்கான ப்ரூஃபுமே வந்து காப்பி அவங்களுக்கு சென்ட் பண்ணணும். இந்த போஸ்ட்டுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்திங்கன்னா உங்களோட குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி அதோட இன்டர்வியூ பேஸ் பண்ணி தான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்களோட ஸ்க்ரீனிங் கமிட்டி வந்து அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே ஸ்க்ரீனிங் பண்ணுவாங்க. அதில் வந்து ஷார்ட் லிஸ்ட்டு பண்ணிவிட்டு ஷார்ட் லிஸ்ட் பண்ண கேண்டிடேட்ஸை மட்டும் இன்டர்வியூ, அதாவது பர்சனல் இன்டர்வியூ அல்லது இன்டராக்ஷன் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து கால் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை வந்து நீங்கள் பிஇ பிடெக் டிப்ளமோவில் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்களோ அதை 75%க்கும், இன்டர்வியூவில் வாங்கின மார்க்கு 25%க்கும் அசியூம் பண்ணி அதில் யார் ஹையஸ்ட் மார்க் வச்சுருக்காங்களோ அவங்கள தான் வந்து ஹையர் பண்ணுவாங்க. ஓகேங்களா?
இங்கே அதர் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. டீட்டெயில்டாக செக் பண்ணி பாருங்கள். ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஆஸ் பர் கவர்மெண்ட் நார்ம்ஸ் சொல்லி உங்களுக்கு ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்கும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எஸ்சி எஸ்டினா 5 இயர்ஸ், ஓபிசினா 3 இயர்ஸ். இதுலேயே பிடபிள்யூ கேட்டகரியாக இருந்தால் ஜென்ரலாக இருந்தால் 10 இயர்ஸு, ஓபிசியாக இருந்தால் 13 இயர்ஸு, எஸ்சி எஸ்டினா 15 இயர்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு ஏஜில் ரிலாக்ஸேஷன்ஸ் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, கொயரிஸ் இருக்குது, அதை வந்து நாங்கள் கிளியர் பண்ணிக்கணும் அப்படின்னா அந்த கொயரிஸ் வந்து கிளியர் பண்ணுறதுக்கான மெயில் ஐடி, ஃபோன் நம்பர் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. அவங்க சொல்லியிருக்க மாதிரி ஒர்க்கிங் டேஸில் மண்டே டு ஃப்ரைடேயில் 9:30லேருந்து 5 o'clockக்குள்ளே நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்கள் டவுட்டை கிளாரிஃபை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கிங்க. Thank you so much and bye.